செனாவாங்கில் வீடொன்றில் ஒருவரை குத்திக் கொன்றதாக இன்று ஒரு சமையல்காரருக்கு எதிராக சிரம்பான் நீதிமன்றத்தில் கொலை குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது. ஆனால் இந்த வழக்கு உயர் நீதிமன்றத்தின் அதிகார வரம்பிற்குள் வருவதால் குற்றப்பத்திரிகை வாசிக்கப்பட்ட பிறகும் முப்பத்தி ஒரு வயதான சுலாஸ்ரன் சகாரியாவிடமிருந்து எந்த வாக்குமூலமும் பதிவு செய்யப்படவில்லை. கடந்த ஆகஸ்ட் பதினோராம் தேதி மாலை ஆறு ஐம்பது மணி அளவில் தாமான் ஸ்ரீ பாகி செனாவாங் பகுதியில் உள்ள வீட்டில் முகமது அமிருல் ரஷீத் முகமது நிசா வயது இருபத்தெட்டு என்பவரை மார்பில் குத்தி கொன்றதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தண்டனை சட்டம் முன்னூற்றி இரண்டாவது பிரிவின் கீழ் சாட்டப்பட்ட இந்த குற்றச்சாட்டிற்கு மரண தண்டனை அல்லது குறைந்தது முப்பது ஆண்டுகள் முதல் அதிகபட்சம் நாற்பது ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்கப்படும். மரண தண்டனை விதிக்கப்படாத நிலை ஏற்பட்டால் குறைந்தது பன்னிரண்டு புறம்படி தண்டனையும் சேர்த்து வழங்கப்படும். இந்த வழக்கில் ஜாமீன் வழங்கப்படவில்லை. மேலும் அக்டோபர் பதினேழாம் தேதி வழக்கை மீண்டும் விசாரிக்க நீதிமன்றம் ஒத்திவைத்தது. அரசு தரப்பில் துணை பொதுச்சாட்டு வக்கீல் நிக் நூர் அகிலா சைர்ஃபா நிக் சைதி ஆஜராக குற்றம் சாட்டப்பட்ட சுலாஸ்ரன் தரப்பில் யாரும் பிரதிநிதித்துவம் செய்யவில்லை.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.